ஹலோ
வாராளந்தாய வடக்கு இருந்துமே வாராளா.
அம்மா வாராளங்கிளி வாராளா, அம்மா வடக்கிருந்துமே வாராளாம்.
அவ வாராளங்கிடி வாராளந்தாய வடக்கு இருந்துமே வாராளா.
எங்க அக்கா தங்கைகள் வாராளாம், தாய வடக்கிருந்துமே வாராளாம்.
அவ இந்த நீலாவுக்கோ சந்தேன பொட்டுக்கோ இப்போ வரும் வாழ முத்தாரம்மா.
அவ இந்த நிலவு கொஞ்சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளே முத்தாரம்மா.
அவ இந்த நீலாவுக்கோ சந்தேன பொட்டுக்கோ இப்போ வரும் வாழ முத்தாரம்மா.
அம்மா இந்த நிலவு கொஞ்சந்தன போட்டுக்கும் இப்ப வருவாளே முத்தாரம்மா.
அவ வாராளா அம்மா வாராளாந்தாய வடக்கு இருந்துமே வாராளா.
அம்மா வாராளா அம்மா வாராளாம், தாயி வடக்கிருந்துமே வாராளாம்.
அவ அண்ணந்த பார்வை ஆரணி பட்டோடோ அண்ணா வாராளா முத்தாரம்மா.
அம்மா அந்தந்த பார்வையில் ஆரணி பட்டோட அண்ணா வாராளே முத்தாரம்மா.
உனக்கு மூணு தெருவில மூணு கும்பந்தாய முத தெருவில ஆலாத்தி.
அம்மா மூணு தெருவுல மூணு கும்பந்தாய முத தெருவுல ஆளாத்தி.
உனக்கு மூணு தெருவில மூணு கும்பந்தாய முத தெருவில ஆலாத்தி.
அம்மா மூணு தெருவுல மூணு கும்பந்தாய முத தெருவுல ஆளாத்தி.
ஆலாத்தி பெண்களை முன்ன விட்டு தாய ஆலாட்டம் பாப்பாள முத்தாரம்மா.
ஏ ஆளாத்தி பெண்களை முன்ன விட்டு தாய ஆளோட்டம் பாப்பாள முத்தாரம்மா.
உனக்கு நாலு தெருவில நாலு கும்பம் தாய நடு தெருவில பொண்ணும் கும்பம்.
ஏ நாலு தெருவுல நாலு கும்பந்தாய நடு தெருவுல பொண்ணு கும்பம்.
உனக்கு நாலு தெருவில நாலு கும்பம் நடு தெருவில பொண்ணும் கும்பம்.
அம்மா நாலு தெருவுல நாலு கும்பம் நடு தெருவுல பொண்ணு கும்பம்.
ஏ கும்பங்குலுங்கவே ஆடி வரும் வளம் கூத்தாடி மஞ்சட முத்தாரம்மா.
அம்மா கும்பங்கொழுங்கவே ஆடி வருவாள கூத்தாடி மஞ்சன முத்தாரம்மா.
அவ கும்பங்குலுங்க கூடங்குலுங்க தாய கும்பத்தி வேப்பில தான் குலுங்க.
கும்பங்கொழுங்க கூடங்கொழுங்க தாய கும்பத்தின் வெப்பிலை தான் கொழுங்க.
அவ கும்பங்குலுங்க கூடங்குலுங்க தாய கும்பத்தி வேப்பில தான் குலுங்க.
அவ கும்பங்கொழுங்க கூடங்கொழுங்க தாய கும்பத்தின் வெப்பிலை தான் கொழுங்க.
அங்கங்குலுங்கவே ஆடி வரும் ஆத்தடி மஞ்சன முத்தாரம்மா.
ஏ அங்கங்கொழுங்கவே ஆடி வருவாளா ஆத்தாடி முத்தாரம்மா அவளே.
அவ அங்கங்குலுங்கவே ஆடி வருவாளாம் கூத்தாடி மஞ்சன முத்தாரம்மா.
அவ அங்கங்கொழுங்கவே ஆடி வருவாளே கூத்தாடி மஞ்சன முத்தாரம்மா.
அவ ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அம்மா ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அவ ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அம்மா ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ தாய ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ தாய ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
ஏ ஓடி வருகின்ற அம்மாளுக்கு ஒங்கார கும்மி அடிங்களையா.
அம்மா ஓடி வருகிற அம்மாளுக்கு ஒங்கார கும்மி அடிங்களையா.
அவ வாலாத்துல தண்ணி வர உனக்கு பம்பர கட்ட மீதந்து வர.
அம்மா பாலாத்துல தண்ணி வர தாய பம்பர கட்ட மிதந்து வர.
ஏ பாலாத்துல தண்ணி வர உனக்கு பம்பர கட்ட மீதந்து வர.
அம்மா பாலாத்துல தண்ணி வர தாய பம்பர கட்ட மிதந்து வர.
அவ பம்பர கட்ட மேல எல்லோதாய ஆடி வரும் வாழ முத்தாரம்மா.
அவ பம்பர கட்ட மேல எல்லோ தாய ஆடி வருவாள முத்தாரம்மா.
உனக்கு சித்த ஆத்துல தண்ணி வர உனக்கு சிலம்பு கட்ட மீதந்து வர.
எம்மா சித்தாத்துல தண்ணி வர தாய சிலம்பு கட்ட மிதந்து வர.
ஏ சிலம்பு கட்ட மீதந்து வர.
எம்மா சிலம்பு கட்ட மிதந்து வர.
ஏ சீறி வருகின்ற முத்தாரம்மைக்கு சின்ன குலவைய போடுங்கம்மா.
எம்மா சீறி வருகிற முத்தாரம்மைக்கு சின்ன குளவைகள் போடுங்கம்மா.
அவ சீறி வருகின்ற முத்தாரம்மைக்கு சின்ன குலவைய போடுங்கம்மா.
எம்மா சீறி வருகிற முத்தாரம்மைக்கு சின்ன குளவைகள் போடுங்கம்மா.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அம்மா எந்த தெரு பக்கம் வருவாளோ தாயை ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
ஏ எந்த தெரு பக்கம் வருவாளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ எந்த தெரு பக்கம் வருவாளோ தாயை ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
அவ ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களையா.
ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அம்மா ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
அவ ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஒங்கார கும்மி அடிங்களம்மா.
அம்மா ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
எம்மா வாராளா அம்மா வாராளா வடக்கு இருந்துமே வாராளா.
அவ வாராளா அம்மா வாராளா வடக்கிருந்துமே வாராளா.
சாண்ட ஏ வாராளா அம்மா வாராளா தாய வடக்கு இருந்துமே வாராளா.
அம்மா வாராளா அம்மா வாராளா வடக்கிருந்துமே வாராளா.
ஏ இந்த நிலாவுக்கோ சந்தன பொட்டுக்கோ இப்போ வரும் வாழ முத்துமாரியே.
ஆத்தா இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளே முத்தாரம்மா.
சாந்து பொட்டு தளங்க உனக்கு சந்தன வாடையும் கமகமங்க.
அவ சாந்து பொட்டு தளதளங்க தாய சந்தன வாடையும் கமகமங்க.
ஏ சாந்து பொட்டு தளங்க உனக்கு சந்தன கமகம
எம்மா சாந்து பொட்டு தலை தலங்க தாய சந்தன வாடையும் கமகமங்க.
அவ குங்கும பொட்டுமே தானே இட்டு அம்மா கோயிலுக்குள்ளே குடியிருப்பாள்.
அவ குங்கும பொட்டுமே தானே எட்டு தாய கோயிலுக்குள்ள குடியிருப்பா.
ஏ குங்கும பொட்டுமே தானே இட்டு அம்மா கோயிலுக்குள்ளே குடியிருப்பாள்.
அம்மா குங்கும பொட்டுமே தானே எட்டு தாய கோயிலுக்குள்ள குடியிருப்பா.
ஏ ஆடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
அம்மா ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஏ ஓடி வருகின்ற முத்தாரம்மைக்கு ஒங்கார கோலவ போடுங்கம்மா.
எம்மா ஓடி வருகிற முத்தாரம்மைக்கு ஓங்கார கோலவ போடுங்கம்மா.
அவ சங்கரன் கோயில் பாதையில உனக்கு சாமி தூரம் பண்ணி நந்த கேட்க மாட்டுக்க.
அவ சங்கரங்கோயில் பாதையில தாய சாமி தூரப்பாண்டி நந்தவனோ.
ஏ சங்கரன் கோயில் பாதையில உனக்கு சாமி தூரப்பா மைக்கு செட் ஐயா.
ஏ சங்கரங்கோயில் பாதையில தாய சாமி தூரப்பாண்டி நந்தவனோ.
அவன் அந்த வனத்தில நாலு கிளி அம்மா நாலாறு மாசமா மேஞ்ச கிளி கேட்க மாட்டேங்க.
நந்தவனத்தில நாலு கிளி தாய நாலாறு மாசமா மேஞ்ச கிளி.